விஜய் நடிக்க வந்த புதுசில், அப்புறம் சில படங்கள் நடிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா, சாலிகிராமம் காவேரி தெருவில் இருந்த கடைசியில் இருந்த அந்த வீட்டில் வீடு, அவருடைய ரசிகர் மன்றம் எல்லாம் அப்போ ஒன்றா இருந்தது. அப்போ என்னென்னா, வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஒரு சாப்பாடு போடுவார். விஜய் இருந்தால் விஜய் போடுவார், இல்லைன்னா எஸ்ஏசி. அப்புறமா அந்த சம்மந்தப்பட்டவர்கள் யாராவது அந்த வாரத்துக்கு ஒரு நாள் அங்கே போனால் வந்து அந்த அன்னதானம் சாப்பாடு வழங்கப்படும், சாப்பாடு போட்டுருப்பார். அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இன்க்ரீஸ் ஆச்சு. அது அப்புறமா பிரியாணியாக மாறிச்சு. அப்புறம் ரசிகர்களுக்கு வந்து அவருடைய படங்கள்லாம் நடந்தவர் ஒரு பெரிய ராஜ விருந்தெல்லாம் நடத்தியிருக்காரு. இதை தொடர்ந்து எது சொல்ல வரேன்னா, இப்போ இன்றைக்கி வந்து உலக பட்டினி தினம். உலக பட்டினி தினத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து பல 234 தொகுதியில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து சாப்பாடு போடுங்க அப்படின்னாங்க. உண்மையிலே இன்றைக்கி வந்து அந்தந்த ஊர்களில் இருந்து வந்த அந்த வீடியோஸ், அப்புறம் ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே கலக்கிட்டாங்க வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜய் வந்து ஏதோ இந்த உலக பட்டினி தினம் இந்த 28ஆம் தேதியை பயன்படுத்திக்கிட்டு அவர் வந்து சோறு போடுறாரு, அந்த அன்னதானத்தில் பப்ளிசிட்டி தேடிக்கிறாரு, அந்த விஷயம் கிடையாது. வந்து ஆரம்பத்தில் நடிக்க வந்த புதுசுலேயே வந்து அவர் இந்த மாதிரியான அந்த சாப்பாடு போடுறது, அப்புறம் அந்த அவருடைய அந்த அலுவலகம், ரசிகர் மன்ற அலுவலகத்தில் எப்போ போனாலும் ஏதாவது ஒரு சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா விஜயகாந்திட்டிருந்து அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணவர் வந்து விஜயோடைய தந்தை எஸ்ஏசி. ஏன்னா எஸ்ஏசி அந்த காலத்தில் வந்து அந்த காலகட்டங்களில் தொடர்ச்சி இந்த அன்னதானம், அப்புறம் பார்த்திங்கன்னா நோட்டு புத்தகங்கள்லாம் இப்போ நிறைய வந்து இந்த மாணவ மாணவியர்களை வந்து 10th +2க்கு வந்து விஜய் பார்க்குறாரு, அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறாரு, ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. விஜய் அண்ணா நீங்கள் தான் அரசியலுக்கு வரணும், என்னுடைய முதல் ஓட்டு உங்களுக்கு தான் சொல்கிறேன் எல்லாம் சொல்லிட்டு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இது ஆரம்பத்திலே அந்த மாண்புமிகு மாணவன், தேவா, இந்த பட சாமிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ரூம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா விஜயோடைய அந்த அட்டைப்படம் போட்ட நோட்டு, பேனா, அப்புறமா நிறைய புத்தகங்கள் இதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். வந்து என்னென்னா அதில் வந்து விஜய் படத்தெல்லாம் போட்டிருப்பாங்க. அது ஒரு தடவை பத்திரிகையாளர்கள்லாம் கூட எஸ் ஏ சந்திரசேகர் கிட்ட கேட்டாங்க, வந்து இந்த மாதிரி 10 இப்போ விஜயோட புகைப்படம் போட்டு வச்சுருக்கீங்களே, இது எப்படிங்க ஸ்கூல் கொண்டு போக முடியும்னு. அவர் ரொம்ப கூலாக சொன்னார், இது மேலே ஒரு அட்டைப்படம் போட்டு கூட கொண்டு போகலாம் அப்படின்னு. என்னென்னா நாங்கள் தான் கொடுக்குறோம், நாங்கள் கொடுக்குறத வந்து ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கும் ஒரு பப்ளிசிட்டி ஆகணும்னு அப்படின்னு. இந்த பப்ளிசிட்டியாக இருந்தால் கூட பொதுவாக இந்த கல்விக்கு உதவி செய்தல், அப்புறமா வந்து நோட்டு புத்தகம் வழங்குதல், அப்புறம் வந்து ஃபீஸ் கட்டுறது, அப்புறம் வந்து சாப்பாடு போடுறது, இதை தொடர்ச்சியாக விஜய் ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து பண்ணிட்டு வர்றாரு. அப்போ சின்ன அளவில் பண்ணார், அப்புறம் கொஞ்சம் அளவு பெரிய அளவில் பண்ணார். அந்த நேரத்தில் வந்து பெரிய அளவில் தெரிய ஆரம்பிக்கல, ஏன்னா பெரிய ஸ்டார்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து பெரிய ஸ்டாராக மாறிட்டார், ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக வந்துட்டார். இப்போ வந்து 236 தொகுதியில் வந்து பட்னியே இல்லாமல் சோறு போடுங்கன்றாரு. திரும்பவும் நாம் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பொதுவான ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் எல்லாரும் பேசுறது, விஜய் கிரவுண்டுக்கு வெளியே நின்று தான் இந்த அரசியலை செய்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் உள்ள வந்து ஆட்ட களத்துக்குள்ளேயே வரல, வெளியே நின்று கபடி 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 கபடின்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு. அதுக்கு ஒரு நபர் சொன்னது என்னென்னா, ஒரு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் வந்து, சார் அதுக்கெல்லாம் ஒரு திட்டம் இருக்குது, நீங்கள் பேசிட்டு போயிட்டீங்க, நானும் அதை கேட்டோம். எங்களுக்குள்ளே ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் வந்து பேசுனது என்னென்னா, இந்த கோட் படம் இருக்குது, அடுத்து தளபதி 69, இந்த படங்கள்லாம் முடிச்சிட்ட பிறகு நான் முழு நேரம் அரசியலுக்குள்ளே வந்துடுறேன். அந்த நேரம் நம்மளுடைய செயல்பாடு அரசியலை நோக்கி தான் இருக்கணும். அப்போ பாருங்கள், இது வந்து வெறும் முன்னோட்டம் வெள்ளோட்டம் தான், நல்ல விஷயம்தான். என்னென்னா ரெகுலராக எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு அரசியல்வாதிகள் பண்ணக்கூடிய விஷயம் தானே வந்து சாப்பாடு போடுறது, அப்புறம் இரவு பாடசாலை, அப்புறம் வந்து நூலகம் வச்சு கொடுக்க, நூலகம் தரங்க, ஓகே. இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து அரசியலே வேறு மாதிரி மாறிடுச்சு. இன்றைக்கி சோசியல் மீடியாக்கள் தான் அரசியலை வந்து ஆண்டு கொண்டு இருக்கிறது. ரெண்டாவது, மக்கள் வந்து உங்களை வந்து திரையில் பார்த்து பிரமிக்கிறாங்கன்னு வச்சுங்க. நான் விஜய் மட்டும் சொல்ல, யாராக இருந்தாலும் வந்து அவங்க அத்தனை பேரும் ஓட்டு போட்டுருவாங்களான்னா சத்தியமாக கிடையாது. வந்து அதை தாண்டி அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். அந்த நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, பொதுவான ஒரு தமிழக பிரச்சனை, இல்லை மத்திய அரசினுடைய பிரச்சனை, இல்லை பொது பிரச்சனை, இதை வந்து விஜய் ஒரு பொதுவெளியிலோ அல்லது வந்து ஒரு அறிக்கை மூலமாக ஒரு வீடியோ மூலமாக அதை வந்து ஸ்ட்ராங்காக பேசினாதான், ஓ நமக்காக ஒருத்தர் இருக்கார், நமக்காக ஒரு குரல் கொடுக்குறாரு, இவரை நாம் நம்புவோம்னு பொதுமக்களுடைய மனசில் ஒரு எண்ணம் உருவாகும். திரும்ப சொல்கிறது தான். ஓகே, சொன்ன மாதிரி இன்றைக்கி இந்த உலக பட்டினி தினத்தில் பிரமாதமான சாப்பாடு. அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், பொதுவாக அவர் வந்து புஷி ஆனந்த்னா ரொம்ப குஷி ஆனந்தாக மாறிடுவார். இந்த வாட்டி பயங்கரம் என்னதான் திரும்ப திரும்ப அவரை கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாலும் வந்து எல்லாம் தலைவர் பார்த்துப்பார், எல்லாம் தலைவர் பார்த்துப்பாருன்னு அவரை தலைவர் இதுவாகவே பாடிக்கிட்டு இருந்தார். அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கட்சி தமிழக வெற்றி கழகம் அறிவித்த உடனே அதிலிருந்த சில பேர்லாம், குறிப்பாக வந்து இந்த சோசியல் மீடியாவுடைய பொறுப்பாளர்கள், அப்புறம் சில பொறுப்பில் இருக்கவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சேனல்கள்லையும் பத்திரிகைகளையும் பேட்டி கொடுக்க ஆரம்பித்தாங்க. வந்து கண்ணா முன்னா அவங்களுக்கு என்ன தோணுதெல்லாம் கொடுக்க ஆரம்பித்து அது பெரிய ட்ரோலாக மாதிரி விமர்சனக்குள்ளாகி அது விஜய் டென்ஷன் ஆகி அப்புறம் வந்து ஒரு மீட்டிங்கை, கோட் படத்தினுடைய படப்பிடிப்பு நடக்கும் பொழுது ஒரு பிரேக்கில் ஒரு மீட்டிங் கூப்பிட்டு ரகசியமாக கூப்பிட்டு முக்கிய பொறுப்பாளர்களை நீங்கள் பாட்டுன்னு போகிற இடம் பூரா வந்து நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நல்லது கிடையாது, எதுவாக இருந்தாலும் தலைமை சொல்லணும், தலைமை சொன்ன பிறகு தான் நீங்கள் வந்து எதையும் வந்து கருத்தை வந்து வெளியிடணும், அதுதான் நியாயம். வந்து உண்மையிலே இன்றைக்கி கூட வந்து ஆளும் கட்சிகள் அல்லது வந்து எதிர்கட்சிகள், வளர்ந்த கட்சிகள்லாம் வந்து தலைமையோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அதனால தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த உத்தரவு தான் இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காரு என்னன்னா, எல்லாம் வந்து தலைவர் விஜய் பார்த்துப்பார், தலைவர் பார்த்துப்பாருன்னு சொன்னது. இது ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய விஷயம்தான். அதே சமயம் விஜய் இப்போது அரசியலை தாண்டி இப்போ அவங்க அப்பா அம்மாவை போய் பார்த்தாரு. அதை பார்த்தோன்னா அந்த ஸ்டில்லை பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெரிய என்ன எஸ்ஏசியும் திருமதி சோபனாவையும் வந்து விஜய் பார்த்துட்டாரு, அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு, ஆச்சா போச்சான்னு சோஷியல் மீடியாவில் போடுறது, அப்புறம் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் தந்தையை போய் மகன் பார்க்குறதுல, அம்மா அப்பாவை பார்க்குறதுல என்ன இருக்குது, இடையில வந்து அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கலாம். உண்மையிலே அது நடந்து இன்னும் கூட அது சரியாகலன்னு கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு அப்பாவுக்கும் மகனுக்குமான பிரச்சனை, ரைட்டு, அது என்ன நடந்ததுன்னு தெரியல.
இப்போ போய் விஜய் பார்த்ததுக்கான சந்திப்பு, ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட எஸ்ஏசி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். ஒரு அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டு வந்து அதுமாதிரி வயதான காலத்தில் இருக்கிற என்னை வந்து யாரும் பார்க்கல, இந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன், டாக்டர்கிட்ட டெஸ்ட்டுக்கு தான் போனேன், அவர் உடனே வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னாரு அப்படின்னு ஒரு உருக்கமான ஒரு விஷயம் பேசியிருந்தார். உடனே விஜய் போய் மீட் பண்ணி அப்போ கூட சமரசம் ஆகிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான சமரசம் ஆகவில்லை. உண்மையிலேயே வந்து எஸ்ஏசிக்கும் விஜய்க்குமான உண்மையான பிரச்சனை என்ன என்பது வந்து உண்மையிலே மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியவே தெரியாதுங்க. எஸ்ஏசி 1000 காரணம் சொல்லலாம், விஜய் அது சம்மந்தமாக எதுவுமே வாயை திறக்கல. அது நாம் கூட பேசலாம், வந்து துப்பாக்கி படத்துலேருந்து நடந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அப்புறமா வந்து சம்பள பிரச்சனையில் ஏதோ இதுவாச்சு அப்படின்னு. அப்புறமா வந்து இவருக்கும் விஜய்க்கும் இந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுல ஏற்பட்ட முரண்பாடு அப்படின்லாம் கூட சொல்லலாம். அப்புறம் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் முன்னிலையில் போய் ரெண்டு பேரும் கொடநாட்டில் போய் அப்படி நின்றுட்டு இருந்தாங்கல்ல, இதற்கு முக்கிய காரணமே வந்து எஸ்ஏசி தான். நான் அப்பா தான் காரணம், நான் கெத்தாக தான் நின்னேன், இவர் தான் என்னை கூட்டு போய் அவமானப்படுத்திட்டாரு, இப்படியா பல தகவல்கள் போயிட்டுருக்கு. ஆனால் உண்மையான காரணம் என்னன்னு தெரியல. இப்போ போய் மீட் பண்ணதுக்கு, அப்பாவும் அம்மாவும் மீட் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, சமீப காலமாக எஸ்ஏசி இப்போ அவர் கலந்துக்கிற திரைப்பட விழாக்களில், அப்புறமா சேனல்களில் இதெல்லாம் பேட்டி கொடுக்குறத பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வந்ததை விமர்சனம் பண்ணுறாரு நேரடியாக. அதில் உச்சக்கட்டமாக பார்த்தீங்கன்னா லியோ படத்தை, லியோன்னு படம் பேர் மட்டும்தான் சொல்லியே காண்டி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து வாங்க வாங்கன்னு வாங்கி தள்ளிட்டார். வந்து செகண்ட் ஹாஃப் வந்து அந்த டைரக்டருக்கு நான் ஃபோன் போட்டேன், செகண்ட் ஹாஃபில் இந்த மாதிரி முதல்ல நல்லா இருக்குது இந்த படம், பிரமாதமாக இருக்குப்பா அப்படின்னு உற்சாகமாக பேச ஆரம்பித்தார். அப்புறம் செகண்ட் ஹாஃப் என்ன தம்பி படம் பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள், வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தில் இது மாதிரி நரபலிலாம் எதுவும் இல்லையேப்பா, இப்படியா நான் நெகட்டிவ் இதெல்லாம் சொல்ல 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 சார் எனக்கு சிக்னல் சரியாக கிடைக்கல, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அது இதுன்னு சொல்லி என் ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அப்போ நீங்கள் விமர்சனங்களை தாங்க மாட்டேன்றீங்களான்னு நேரடியாகவே அந்த படத்தை வந்து டேர் பண்ணியிருந்தார் எஸ்ஏசி. இப்போ வந்து அடுத்து கோட்டு, அப்புறம் தளபதி 69, இதையெல்லாம் தாண்டி அரசியல் களத்திற்குள் விஜய் வரப்போகிறார். ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறிட்டார். 2026 அவருடைய கோலா அதை நோக்கி போக போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் எதுவும் விழாக்களில் கலந்துக்கும் போதோ பேட்டி கொடுக்கும்போதோ விமர்சனம் பண்ணக்கூடாது, பண்ணாதீங்க அப்படின்ட்டு ஒரு வேண்டுகோளாக விஜய் வைத்ததாக ஒரு தகவல். நல்ல விஷயந்தான். ஏன்னா அவருக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கடுப்பு இருக்குது எஸ்ஏசிக்கு வந்து, நாம் வந்து நம்ம மகனை உருவாக்கணும், அவரை சிஎம் நாற்காலியில் நாம் உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டால் இடையில யாரோ புஸ்ஸி ஆனந்த் அது இதுன்னு உள்ளே வந்துட்டாங்க, பழைய ஆட்கள் பூரா வெளியே திருத்தியாச்சு, நாம் என்னையான் கடுப்பு, அந்த கோபம் அவருக்குள்ளே இருக்குது. விஜய் வளர்ந்துட்டார். இன்றைக்கி சூழ்நிலைகள் நீங்கள் எஸ்ஏசி பார்த்த அந்த காலகட்டம் இது கிடையாது. வந்து இன்றைக்கி வேறு 2K kids, இன்றைக்கி இருக்கிற நிலைமையே வேறு, இப்பொழுது இருக்கிற அரசியல், இப்பொழுது இருக்கிற அந்த ரசிகர்களுடைய மனநிலையே வேறு மாதிரி இருக்குது. அதனால் அதை ஒரு கோரிக்கையாக வைத்ததாக ஒரு தகவல், நல்ல விஷயம்தான். இதையெல்லாம் தாண்டி ரைட்டு, விஜய் முழு நேர அரசியல்வாதியாக எப்பொழுது மாறுவார் அப்படின்னு பொழுது நமக்கு கிடைத்த தகவல்னா, இருங்க, அதுக்கும் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு, இருங்க, கோட் வந்துடும், கோட்டோடைய டாக்கி போர்ஷன், அது விஜயோடைய போர்ஷன்லாம் கடந்த 24ஆம் தேதியோட எடுத்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பேட்ச் ஒர்க்கு அல்லது ரீஷூட் ஏதோ போயிட்டுருக்கு. ஓகே, அதே சமயம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. செப்டம்பர் 5 அந்த படத்தினுடைய ரிலீஸு. உடனே வந்து 69 எச் வினோத் தான் இயக்குகிறார். இந்த படம் நடந்து இதனுடைய ஆடியோ லான்ச், அதாவது 69 ஆடியோ லான்ச்சோ இல்லை ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவோ ஒரு மாநாடு மாதிரி கட்சியினுடைய கொள்கையை அறிவிக்கக்கூடிய ஒரு விழாவாக அதை கொண்டு வரணும்னு விஜயோட ஐடியா. அந்த படம் முடிச்சிட்ட பிறகு ஓகே குட் பை, அரசியலுக்குள்ளே நான் இறங்க போகிறேன், சினிமாவுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிவிட்டு முழு நேர அரசியலாக அப்போது நம்மளுடைய புயல் வேகத்தை செயல் வேகத்தை காட்டுவோம் அப்படின்னு தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய நிர்வாகிகளுக்கு, பொறுப்பாளர்களுக்கு விஜய் சொன்னதாக ஒரு தகவல். சரி, ஓகே. ஏன்னா இது திரும்பவும் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, பொதுவாக எல்லாரும் வந்து ஒரு ஃபீல்ட் அவுட் ஆன பிறகு லைம்லைட்லேருந்து குறைஞ்ச பிறகு தான் வந்து அரசியலுக்குள்ளே வருவாங்க. நம்ம கடந்த காலத்தில் இந்திய அரசியலில் இருந்த நட்சத்திரங்கள், தமிழக சினிமாவில் இருந்த நட்சத்திரங்களை நாம் பார்த்துருக்கோம். அரசியலுக்குள்ளே வந்தது வந்து எம்ஜிஆருடைய நேரடி வாரிசுன்னு வந்த பாக்கியராஜ் முதல் கொண்டு டி ராஜேந்தர் வரைக்கும், சிவாஜி வரைக்கும் பல பேரை பார்த்துட்டோம். கட்சி ஆரம்பித்து அவங்களால ஒன்றும் போனி தட்ட முடியல, கிளம்பிட்டாங்க. இவங்களாம் யாரும் வந்து பெரிய உச்சத்தில் இருக்கும்போது வரல. ஆனால் விஜய் வந்து ஒரு பெரிய உச்சத்தில் இருக்கார், 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, பெரிய ஓப்பனிங் இருக்குது. இன்றைக்கி திரையரங்கு உரிமையாளர்களோட அவரை போய் மீட் பண்ணியிருக்காங்க, விஜய் போய் மீட் பண்ணியிருக்காங்க. ஒரு விழாவுக்கு கூப்பிட போனவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சார் எம்ஜிஆர் கூட வந்து எம்எல்ஏ ஆன பிறகு கூட நடித்தார். ஆனால் நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏவோ அல்லது முதலமைச்சரோ ஆயிட்ட பிறகு நீங்கள் வந்து நடிக்கிறதை விட்டுலாமே, கட்சியோட தலைவர் நீங்கள் ஒரு பக்கம் வந்து கட்சியை பார்த்துக்கிட்டு இருங்க, நடிக்கிறத நடிங்களேன் சார் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி விஜய், அஜித், ரஜினி இந்த 3 ஹீரோக்களுடைய படங்களுக்கு தான் பெரிய ஓப்பனிங் கிடைக்குது. இந்த 3 ஹீரோக்கள் படங்கள் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு வந்து 1500 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் கள்ள மார்க்கெட்டில் டிக்கெட் விற்கப்படுகிறது அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே ஓகே சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி ரைட்டு, இந்த அரசியல், தமிழக அரசியல் இந்த வந்து பெரிய முதலை பண்ண, இந்த முதலை பண்ணைக்குள் இவர் எப்படி கரெக்டாக காலை வச்சு ஜம்ப் பண்ணுவாருன்னு தெரியல. அது ஒரு பெரிய விஷயம். அதற்கு அவர் பின்னணியில் வந்து சில மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், ஒரு முக்கியமான அரசியல் தலைவர்லாம் இருக்காருன்னு ரொம்ப காலம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய வழிகாட்டல் படி தான் இந்த அறிக்கை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறது, இதெல்லாம் இப்படி கொண்டு போங்க விஜய்ன்னு சொல்கிறதெல்லாம் அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு அனுபவசாலிகள் பின்னணியில் இருக்கிறது தான் நல்ல ஒரு விஷயம். இப்போ அதையெல்லாம் தாண்டி விஜய் அரசியலுக்குள்ளே வந்துட்டாருன்னு ஒன்று இருக்கிற நடிகர் கூட்டம் ஒரு ஒரு டஜன் பேர் கிளம்பிட்டாங்க வெளியே. கிளம்பி எங்கெங்கெல்லாம் ரசிகர் மன்றம் இருக்குதோ அதெல்லாம் தூசு தட்டி அவங்க மீட்டிங் போடுறது, அவங்க வந்து கோஷம் போடுறது, தன்னை வந்து தலைவான்னு சொல்கிறது, அப்புறம் புரட்சி வீரன், புரட்சி தளபதி, அப்புறம் வந்து சின்ன தளபதி, என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இது பண்ணுறாங்க. ரைட்டு, ஓகே. ஒரு கட்டத்தில் அரசியல் காமெடி ஆகாமல் இருந்தால் அதுவே நல்ல விஷயம். நன்றி.